Praise the Lord. மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாய் இருக்கும், அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். நாம ஏசப்பாவுடைய பிள்ளைகள், தேவனுடைய அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டு அநேக இரக்கங்களின் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, இடுக்கமான வாசல்களை என்ன பண்ணுங்க, அந்த ஜீவனுக்கு போற இடுக்கமும் வழி நெருக்கமா இருக்கிற வாசலை என்ன பண்ணுங்க, கண்டுபிடிங்க. அது சிலர் தான் கண்டுபிடிப்பாங்க. அதாவது இந்த நெருக்கமான வாசல் இல்ல இடுக்கமும் ஒரு அந்த ஒரு கஷ்டமான ஒரு லைஃப கண்டுபிடிக்கிறதே சிலர் அப்படின்னா கவனித்துக் கொள்ளணும். எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே பாட அனுபவிக்கிறாங்க, எல்லா வீட்லயும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்தானே செய்யுது. அப்ப இந்த இடத்துல ஏன் ஆண்டவர் சிலரை மட்டும் சொல்றார், சிலர் தாங்க அதை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாடு எல்லாருக்கும் இருக்கும். பாடு வந்த நிறைய பேரு கர்த்தரை விட்டுருவாங்க. பாடு வந்த நிறைய பேர் கர்த்தரை விட்டுருவாங்க. கர்த்தரை விடுறதுனால என்ன உண்டாகும்னா, அந்த நெருக்கமான அந்த வாசல் வழியே போறதை விட்டுருவாங்க, வெறுத்துருவாங்க. இந்த பாடெல்லாம் என்னால என்ன பண்ண முடியாது, ஆண்டவர் நல்லா ஆக்குனா நான் ஜெபம் பண்ணுவேன், நான் ஆண்டவர் எனக்கு நல்ல வாழ்க்கை தந்தா ஜெபம் பண்ணுவேன். இல்ல, பாடு நெருக்கம் போராட்டத்துக்குள்ள ஒரு மனிதன் என்ன பண்ணணுமா, ஜெபம் பண்ணணுமா. வேதனை கஷ்டத்துக்குள்ள ஒருத்தன் அதான் இருக்க இடுக்கம் நெருக்கமான பாதை வழியா அது ஜீவனுக்கு போற வாசனம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒரு பாடு, ஒரு கண்ணீர், ஒரு நெருக்கத்தை தந்திருக்காருன்னா அது தேவன் தந்திருக்கிறார். அந்த வழியை அவர் ஒழுங்கு பண்ணி இருக்கிறார், அந்த பாதையை அவர் ரெடி பண்ணி இருக்கிறார். அப்ப கவனித்து பாருங்க, நம்ம கண்ணீர்ல இருக்கோமா? ஆஹ் அந்த கண்ணீரை அவர் தான் ஒழுங்கு பண்ணி இருக்கிறார். அந்த கண்ணீரோட இருக்கணும், அது அவருடைய விருப்பம். ஏன் அந்த கண்ணீரோட இருக்கணும்? ஏன் அந்த கண் அந்த கண்ணீர்ல தான் கர்த்தர் நல்லவர்னு ருசிக்க முடியும். அந்த நெருக்கமான பாதைகள்ல தான் ஆண்டவர் சில வேலைகள்ல முடியாது, எழுந்திருக்க முடியாது. அவருடைய கரத்தின் வல்லமை எவ்வளவு பெருசுன்னு அதுலதான் உணர முடியும். ஆண்டவருடைய அன்பு நெருக்கமான வாசல்ல, இடுக்கமான இதுல, நெருக்கமும் இடுக்கத்துக்கு என்னங்க? இடுக்கங்கிறது என்ன தெரியுமா? ஒரு இடத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறோம், வழி சின்னதா இருக்கு, இன்னும் அதை நம்மளை நெருக்கும் பொழுது மூச்சு திணற ஆரம்பிச்சிடும். ஒரு இடத்துல ரொம்ப நெருக்கம் வந்துட்டுனா மூச்சு திணற ஆரம்பிக்கிறோம். அப்படின்னு என்ன தெரியுமா? சில இடங்கள்ல நாம் பேசவே முடியாது, ஆண்டவரேன்னு கூப்பிட முடியாது, பாரம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், ஒண்ணு தாண்டி ஒண்ணு தாண்டி. அப்ப தோணும், ஐயோ இந்த இந்த இடுக்கத்தை இந்த இக்கட்டை என்னால என்ன பண்ண முடியல, சமாளிக்க முடியல, நெருக்கம்.
நெருக்கம் ஒரு வாழ்க்கையில இந்த வழி சரியில்லை, வேற எங்கேயாவது போய் என்ன பண்ணிடலாம், தப்பிச்சிடலாம்னு அடுத்த பக்கம் ஒரு முயற்சி எடுத்தா அங்கேயும் என்ன வந்துரும், நெருக்கம் வந்துரும். சரி இதுல விட்டுட்டா அந்த பக்கம் போயிடலாம், அங்கேயும் ஒரு நெருக்கம் வந்துரும். அப்ப இந்த நெருக்கமும் இடுக்கமும் கர்த்தர். ஆனா இந்த ரெண்டு காரியங்களையும் அவர் தூக்குவார். அவருடைய பலத்தை இங்கதான் ருசிக்க முடியும். ஆண்டவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர்னு யாரால அறிக்கையிட முடியும் தெரியுமா? இந்த இடுக்கமும் நெருக்கமான பாதைகள்ல கடந்து போறவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும், ஆண்டவர் ரொம்ப நல்லவருங்க, ஆண்டவர் ரொம்ப நல்லவர், என்னை எப்படி பாதுகாக்கிறார் தெரியுமா, என்னை எப்படி நடத்துறார் தெரியுமா. நீங்க பைபிள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த எவருடைய காரியங்கள்ல அந்த அந்த மகள் இறந்துட்டா, ஒருத்தன் சொல்றான் உன் மகள் இறந்துட்டா போதகரை வருத்தப்படாத விட்டு. இப்ப பாருங்க, ஆல்ரெடி மகள் உயிருக்கு போராடிட்டு இருக்கும் பொழுது ஓடி வந்தான். இப்ப மகள் செத்து போயிட்டாள்னு நினைக்கிறான், இன்னும் அந்த பாரம் கூடுது. இப்ப அவரு சொல்றாரு, நீ விசுவாசமா இரு, உன் மகன் என்ன பண்ணுவா, ரட்சிக்கப்படுவான். இப்ப சில ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் சொல்றாரு, நான் இதை உனக்கு தருவேன் அப்படின்னு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு. சிலர் சொல்றாங்க, இனி அதுக்கு வாய்ப்பு இல்லப்பா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். மறுபடியும் மறுபடியும் வாக்கு தத்தத்தை கூட சொல்ற, நான் உன்னை விட்டு விலகுறது இல்ல, நான் உனக்கு சொன்னதை செய்யுமான உன்னை கைவிடுறது இல்ல. இப்படி சொன்ன உடனே மறுபடியும் என்ன பண்றோம், பலப்பட்டு ஆண்டவர் சொல்லிட்டாரு, செய்வார், ஆண்டவர் செய்வார். இயேசு என்ன ஆசீர்வதிக்காம யார் ஆசீர்வதிக்க போறாரு? இயேசுவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், என்ன ஆசீர்வதிக்காம வேற யார் ஆசீர்வதிக்க போறாரு? அப்ப மறுபடியும் என்ன பண்றாங்க, தொடர்றாங்க. ஆஹ் ரைட், போவோம் போவோம் போவோம். அப்போ அந்த தேவ நன்மைகள், தேவ கிருபைகள் எப்படி நடந்து கொண்டே இருக்குது பாருங்க. இதுதாங்க அந்த நெருக்கமான இடுக்கமான ஒரு பாதை. அது அதை கண்டுபிடிக்கிறதே சிலர் கண்டுபிடிக்கிறதுன்னு என்னது, எல்லாரும் துதிச்சு ஜெபம் பண்ணும் பொழுது சில நெருக்கங்கள் சில உபத்திரவங்கள் வரும்பொழுது ஓடிடுறாங்க. சிலர் மட்டும்தான் இந்த பாதையில இங்க ஏசப்பா இருக்கிறாங்க, இந்த பாதையில என்ன எனக்காக சிலுவை சுமந்த இயேசு என் கூட இருக்கிறார், இந்த பாதையில அவர் என்னை தூக்கி விட இருக்கிறார். நாம் அதை விசுவாசிக்கும் பொழுது, அந்த கல்வாரியை நினைவு கூறும் பொழுது, அந்த பாதை பாடா இருந்தாலும் பரலோக பாதை பரலோக பாதம் துதித்து கொண்டே போவோம். அது கண்ணீர் வர வைத்தாலும் அந்த கண்ணீரை தேவ பாதத்தை நல்லாமல் வேற எங்கேயும் போய் சிந்த மாட்டோம். ஆகையால் இந்த வேளையில நெருக்கத்துல இருக்கிறீங்களா, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் கிருபையும் இரக்கத்தையும் தருவார். ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரிக்கிற பிதாவே, இந்த வேளையில இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. வார்த்தை மூலமா எங்களோடு இடைபடுங்க, வல்லமையினாலும் கிருபையினாலும் வெளிப்படுங்க. இந்த ஜீவனுக்கு போற வாசல்ல எங்களை அழைத்திருக்கிறீங்க, இன்னும் கிருபையாய் நடத்துங்க. அந்த யாவரையும் வாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிற ரட்சகருடைய கிருபை இரக்கங்கள் வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.